வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலை பெறட்டுமாக. தினம்தோறும் ஃபஜர் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில திருமறை குர்ஆனினுடைய வசனங்களையும் அந்த வசனங்களுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது திருமறை குர்ஆனினுடைய 103வது அத்தியாயமான அல் அஸ்ர் என்கின்ற அத்தியாயத்தினுடைய ஆரம்பமான வசனங்களை நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த அத்தியாயத்தில் இறைவன் துவங்கும் போதே சத்தியம் செய்தவனாக தம்முடைய பேச்சை இறைவன் துவங்குகிறான். வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக. மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய பொதுவான சட்டம் என்னன்னா, நம்மளும் சத்தியம் செய்யலாம். ஏதாவது ஒரு விஷயத்தை நிரூபிப்பதற்காக வேண்டி சத்தியம் செய்வது நமக்கும் ஆகுமானது. ஆனால் நாம் எதன் மீது யார் மீது சத்தியம் செய்ய வேண்டும் என்றால் அல்லாஹ்வை தவிர வேறு எது மீதும் சத்தியம் செய்யவே கூடாது. குர்ஆன் எடுத்துட்டு வாங்கத்தா சத்தியம் செய்யறேன் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. எதன் மீதும் நமக்கு சத்தியம் செய்வது ஆகுமாக்கப்படவில்லை அல்லாஹ்வை தவிர. அல்லாஹ் மேல மட்டும்தான் சத்தியம் செய்யணும். இது மனிதர்களுக்கான சட்டம். ஆனால் அல்லாஹ் எப்படி பண்ணுவானா, உலகத்துல இருக்கிற எல்லாமே அல்லாஹ்விற்குரியது. எந்தெந்த பொருளிலெல்லாம் மனிதர்களுக்கு ஏராளமான பாடமும் படிப்பினையும் இருக்கிறதோ அதிலெல்லாம் சத்தியம் செய்து அதனுடைய பாடத்தையும் படிப்பினையும் நமக்கு அல்லாஹ் உணர்த்தி கொண்டே இருப்பான். அந்த வகையில் காலத்தின் மீது அல்லாஹ் சத்தியம் செய்கிறான். வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக. இந்த சத்தியத்தை செஞ்சுட்டு அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு உண்மையை சொல்லுகிறான். இன்னல் இன்சான லஃபீ ஹுஸ்ர், மனிதன் நஷ்டத்தில் இருக்கிறான். பொதுவாக இறைவன் ஒட்டுமொத்த மனிதர்களையும் பார்த்து சொல்கிறான், மனிதர்கள் நஷ்டத்தில் இருக்கிறார்கள். உண்மையிலேயே யாரெல்லாம் காலத்தை சரியாக பயன்படுத்தவில்லையோ அவர்கள் அனைவருமே நஷ்டவாளிகள். இன்றைக்கு இருக்கக்கூடிய உலகத்தில் பணத்தை வைத்து எதை வேண்டுமானாலும் வாங்கிவிடலாம், எதுவுமே பணத்தால வாங்க முடியாதே கிடையாது என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையிலேயே நம்முடைய வாழ்க்கையிலிருந்து கழிந்து போன ஒரு நிமிடத்தை மீண்டும் வாங்குகின்ற அளவிற்கு பணக்காரர்கள் யாருமே கிடையாது. நம்ம எவ்வளவுதான் பல்லாயிரம் கோடி கொடுத்தாலும் சரி, நம்முடைய வாழ்க்கையில இப்ப கழிஞ்சிட்ட அந்த ஒரு நிமிஷத்தை திரும்ப யாருனாலுமே வாங்கிவிடவே முடியாது. காலம் பொன் போன்றது அப்படின்னு சொல்லுவாங்க, நம்மளே கேள்விப்பட்டிருக்கோம். காலம் என்பது பொன் போன்றது. பொண்ணுன்னா என்னன்னா தங்கம், அந்த அளவுக்கு விலை மதிப்பு உயர்ந்தது என்று சொல்வார்கள். ஆனா உண்மையிலேயே என்னன்னா காலம் பொன் போன்றதுதான் கிடையாது. தங்கம் அப்படிங்கிறது என்ன? தங்கத்தை இன்னைக்கு நம்ம வித்துட்டு நாளைக்கு கூட வாங்கிக்கிறலாம். இன்னைக்கு நம்மள்ட்ட இருந்து போன தங்கம் நாளைய தினம் கூட நம்மால் காசு கொடுத்து வாங்க முடியும். ஆனால் காலம் அப்படிங்கிறது உயிரை போன்றது, பொன்னை விட பல மடங்கு பெருசு. உயிர் போயிருச்சுன்னா திரும்ப வரவே வராது. அதே போன்றுதான் காலமும். காலம் கழிந்து விட்டால் மீண்டும் நம்ம இடத்தில் திரும்ப வரவே வராது.
இருந்தாலும் நம்ம ஏன் தெரியுமா அந்த காலத்தை சரியான முறையில பயன்படுத்துவது கிடையாது, நன்மைகள் செய்வதற்கு தாமதித்துக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் ஒட்டுமொத்தத்தையும் சொல்லிட்டு இன்னல் இன்சான லஃபீ ஹுஸ்ர், ஒட்டுமொத்த மனிதர்களும் நஷ்டத்தில் இருக்கிறார்கள்னு சொல்லிட்டு ஒரு சிலரை தவிர அல்லாஹ் சொல்கிறான். இல்லல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டு, வ அமிலு சாலிஹாத், நல்லறங்கள் புரிது, வத்தவாசோ பில் ஹக் வத்தவாசோ பிஸ்ஸப்ர், ஒருவருக்கொருவர் உண்மையை கொண்டும் பொறுமையை கொண்டும் யாரெல்லாம் பேணிக் கொள்கிறார்களோ அவர்களை தவிர எல்லாருமே நஷ்டவாளிகள். இது செஞ்சா மட்டும்தான் நீங்க நஷ்டவாளிகள் கிடையாது. நம்பிக்கை கொண்டிருக்க வேண்டும், நல்லறங்கள் புரிய வேண்டும், உண்மையை உரைக்க வேண்டும், பொறுமையை மேற்கொள்ள வேண்டும். இது இருந்தாதான் நீங்கள் நஷ்டவாளிகள் கிடையாது. இதுல ஏதாவது நீங்க செய்யலாட்டி நீங்கள் வந்துட்டு நஷ்டவாளிகள் என்று இறைவன் குறிப்பிட்டிருக்கிறான். இதுல எதையாவது நாம் செய்கிறோமா? அதிகமான நற்காரியங்களை ஈடுபடுகிறோமா? நேரத்தை விட்டுட்டோம்னா நம்மளால பிடிக்க முடியாது, திரும்ப வாங்க முடியாது தெரிந்தாலும் கூட எதனால தெரியுமா அதை வீணடித்துக் கொண்டே இருக்கிறோம்? நம்ம எப்ப வேணா மரணிச்சிருவோம் என்கின்ற சிந்தனை நம்ம இடத்தில் இல்லை. நாளைய தினம் அடுத்த நொடி கூட நமக்கு மரணம் இருக்குன்னு தெரிஞ்சா நம்முடைய ஒவ்வொரு நேரமும் நமக்கு முக்கியமாக தெரியும். ரமலான் மாதத்தில் அதிகமான நன்மைகளில் ஈடுபட்டோம்ல, அதற்கு காரணம் என்ன? ரமலான்னா 30 நாள் தான், 29 நாள் தான். அந்த நாட்களை கடந்துட்டோம்னா அடுத்து ரமலான் வர்றதுக்கு இன்னும் 11 மாசமாய் போயிரும். அடுத்த ரமலான்ல உயிரோட இருப்போமா இல்லையான்னு தெரியல. இந்த 29 நாள் முடியறக்குள்ளையும் எப்படியாவது நன்மைகளை செஞ்சிடணும். எந்த அளவுக்கு ஆர்வமா இருந்தோம்னா காலையில சுபு தொழுகைக்கு முதலாவது சஃப பிடிக்கணும்னு போட்டி நடக்கும். முன்னாடியே போயிடணும், வாங்க சொன்ன உடனே பள்ளிக்கு போனாதான் ஃபர்ஸ்ட் சஃப நம்மளால பிடிக்க முடியும். ரமலானில் அவ்வளவு மக்கள் கூட்டமாக வந்தார்கள். ஆனால் இன்றைக்கு நிலை என்ன? எப்ப வந்தாலும் நமக்கு ஃபர்ஸ்ட் சஃப் கிடைக்கும். இன்றைக்கு முதலாவது சஃப் ரொம்பவே கிடையாது. அந்த அளவிற்கு இன்றைக்கு மக்கள் மரணம் அப்புறம் தான் வரும். ரமலானுக்கு எப்படி இந்த 29 நாளோட முடிஞ்சிருச்சுன்னா அடுத்த ரமலான் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருந்தது இல்ல. அந்த ஒரு சந்தேகம் நம்முடைய ஒவ்வொரு நாள்ல இருக்கணும். இன்னைக்கு நம்ம உயிரோட இருக்கிறோம், நாளைக்கு உயிரோட இருப்போமான்னு தெரியலையே. நாளைய தினம் நமக்கு மிக மிக முக்கியமானது, ஒவ்வொரு நொடியும் நமக்கு மிக மிக முக்கியமானது. இதை உணர்ந்து வாழ்ந்தால் அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த லாபகரமான வாழ்க்கை, நன்மையை புரிந்து ஏராளமான நற்காரியங்கள் செய்து உண்மையை பேசி பொறுமையோடு இருந்தோமேயானால் நாம் நஷ்டவாளிகளாக ஆகாமல் இருக்கலாம். ஆக அன்பார்ந்தவர்களே, இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நம்முடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு மணித்துளிகளையும் நாம் அதனுடைய மதிப்பை உணர்ந்து அதிகம் அதிகமான நன்மையான காரியங்களில் ஈடுபட்டு நஷ்டமடைந்து விடாமல் இறைவனிடத்தில் மிகப்பெரிய லாபமான சொர்க்கத்தை வெற்றி கொள்ளக்கூடிய நன்மக்களாக ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.